Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா மேஜிக் ப்ரோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. பழைய ஏற்கனவே இருக்கக்கூடிய டாடா மேஜிக்கை விட இதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து வண்டியோட ஸ்டைல், அப்புறம் பார்த்தோன்னா நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே சேஞ்சஸ் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். என்ஜினை பொறுத்தவரை அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசி ரெண்டு சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. வண்டி பக்காவான டிசைனாக இருக்குது. பவரை பார்த்தோன்னா நாற்பது ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு பவர் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பார்த்தோன்னா வண்டியில் மற்ற விஷயங்களுமே மாற்றம் இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் எழுபது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட டிசைன் வந்து பக்காவாக இருக்குது. நல்ல வேனுக்குள்ள ஸ்டைல்லே மாடர்ன் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஃபியூவல் வந்து பெட்ரோல், சிஎன்ஜி, அது மட்டும் இல்லை ஈவியுமே இருக்குது. முக்கியமாக வந்து இதில் வந்து நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி இருக்குது. அறுபது லிட்டரில் சிஎன்ஜி டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு லிட்டரில் பெட்ரோல் டேங்கு. கியர் பாக்ஸை பொறுத்தவரையில் ஜிபிஎஸ் அறுபத்தஞ்சி, அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபேஸிங் எல்லாமே எல்இடி டிஆர்எல்லோட பக்காவாக பண்ணியிருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே ஃபாக் லைட் வந்துடுது. கிளச்சை பொறுத்தவரை single plate dry diaphragm type clutch தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் டாட்டா பேட்ஜிங் எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரியர் வியூ இது எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தோன்னா MacPherson strut with coil spring and wishbone டைப்பில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து வண்டியில் இன்டீரியருமே நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல இட வசதியோட கம்ஃபர்டபுள் சீட்டிங் ஏற்ற மாதிரியே அமைச்சிருக்காங்க. வண்டி மாடர்ன் ஸ்டைலில் இருக்குது. கூடிய சீக்கிரமே நம்ம இந்தியன் ரோட்ஸில் பார்க்கலாம். ரியர் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. கலர்ஸுமே நல்ல டிஃப்ரெண்ட்டான புதிய வகையான கலர்களெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியில் மாடர்ன் ஸ்டைலிஷ் லுக் எல்லாமே இருக்குது. Front disc, rear drum brakes தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் நல்ல விண்ட் ஸ்க்ரீன் எல்லாம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷாக இருக்குது. அது மாதிரி இன்டீரியர் கேபினட் ஸ்பேஸும் அது மாதிரி தான். ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் வந்துடுது. அப்புறம் நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ், டச் ஸ்க்ரீன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி டைமென்ஷன் எல்லாமே பக்கா கொடுத்துருக்காங்க. விட்த்தை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் டைமென்ஷனுமே முக்கியமான ஒன்று தான். அந்த டிசைனை பொறுத்து தான் வண்டியோட ஸ்டெபிலிட்டி எல்லாமே அமையும். ஓவரால் ஹைட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் மற்றபடி பார்த்துட்டோன்னா மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. பழைய எக்ஸ்பிரஸை விட இது வந்து பக்காவான ஒரு வண்டின்னு சொல்லலாம். வீல் பேஸை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நூறு எம்எம்லேயே கொடுத்துருக்காங்க. வண்டியில் கலர்ஸுமே பல வகையான மெட்டாலிக் கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஈவிக்குமே தனி கலர் கொடுக்காங்க. முக்கியமாக வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்தோன்னா நல்ல பெரிய அகலமான சைடு விண்டோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீட்டிங்கை பொறுத்தவரையில் டிரைவர் ப்ளஸ் ஒம்பது பேர் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி டாட்டாவோட நம்பிக்கை தான். வண்டியில் வந்து பில்ட் குவாலிட்டிக்கு பஞ்சமே இல்லை. பக்காவான ஒரு டிசைன் அண்டு பில்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்குது. டயர் சைஸுமே நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆறு பதிமூணு டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பக்காவான டிசைன் அண்டு இது ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. ஃபியூயல் டேங்கை பொறுத்தவரையில் நமக்கு முப்பது லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெட்ரோல், பியூர் பெட்ரோல் வண்டி. சிஎன்ஜியை பொறுத்தவரை அறுபது லிட்டர் டேங்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மைலேஜை பொறுத்தவரையில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பெட்ரோலுக்கும் சிஎன்ஜியை பொறுத்தவரையில் முப்பது கிலோமீட்டர் பர் கேஜியும் கிடக்கு சொல்லுவாங்க. ஈவியுமே நல்ல டூ ஹண்ட்ரடுக்கு மேலே கிலோமீட்டர் போகிற மாதிரி ரேஞ்சில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரியர் எல்இடி லைட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இந்த வண்டியை மாற்றி அமைச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த ஸ்லைடிங் டோர்ஸ் எல்லாமே பக்காவாக வருது. வண்டியில் வந்து வேறு சொல்ல மாதிரி விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியில் உள்ள பவர் இருக்குது, டார்க் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் வெர்ஷனை வந்து பவர் வந்து முப்பத்தி நாலு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி அதுவுமே பக்காவான ஒரு பவர்ஃபுல் வண்டி தான். ஸோ மெயினாக வந்து இந்த எலக்ட்ரிக் வெர்ஷனை பொறுத்தவரையில் பேட்ரி வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ வாட் ஹவரில் கொடுக்காங்க. ஸோ அந்த பேட்ரிக்கு ஏற்ற மாதிரி அதிக தூரம் பயணம் பண்ண மாதிரி தான் வண்டியோட டிசைன் எல்லாமே இருக்குது. ஈஸியாக சார்ஜ் ஏற மாதிரியும் லேட்டஸ்ட்டு சார்ஜிங் டெக்னாலஜி எல்லாமே இருக்குது. இருநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது பேட்டரியோட ஸ்டைலை பொறுத்து பேட்ரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சு மாறுபடும். சார்ஜுமே ஈஸியாக ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே இந்த எலக்ட்ரிக்கல் வண்டி தான் நல்ல மவுசு கூடிகிட்டே இருக்குது. சார்ஜிங் டைமு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துலேயே சார்ஜ் ஆகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அட்ராக்டிவ் ஃப்ரண்ட் ஃபேஸிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி டிஆர்எல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டாட்டாவோட நம்பிக்கை இந்த மேஜிக்கில் இருக்குது. முக்கியமாக இந்த டாடா மேஜிக் வந்து நல்ல டூரிஸ்ட் பர்பஸ், இந்த மாதிரி டாக்ஸி பர்பஸுக்கு எல்லாமே உபயோகமாகும். இதில் வந்து ஹெட்லைட் வித் டிஆர்எல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட மாடர்ன் டிசைனுமே நல்லா இருக்குது. எல்லாமே வண்டியோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பக்காவாக இருக்கனால நல்ல ஒரு இதுன்னு சொல்லலாம். லார்ஜ் சைஸு விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே இருந்து வெளியே பார்க்க நல்ல விசிபிலிட்டி நல்லா இருக்கும். ப்ரைஸுமே கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஏழு புள்ளி ஒம்பது எட்டு லட்சம், அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபான்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.